வணக்கம் அன்பான உறவுகளே. இந்த தம்பியை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த தம்பியை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. மாத்தளையில் கவுட்டி பெலல்ல கலைமகள் வித்யாலயத்தில் படிக்கிற அந்த பையன் யுகேஷ், இந்த தம்பிக்கு நடந்த விபத்து இது விபத்து இல்லைங்க, இது திட்டமிட்டு இவங்க செஞ்ச கொலை. இது திட்டமிட்டு செஞ்ச கொலை. ஏன்னா அவங்களுடைய ஃபோனில் இருந்து இந்த பையனுடைய நண்பருக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க வாங்கன்னு சொல்லி. இந்த பையனோட ஃப்ரெண்டு இவரை கூப்பிட்ருக்காரு, என்னை கூப்பிடுறாங்க வாங்கன்னு சொல்லி இவரை கூட்டிகிட்டு போயிருக்காரு. இவருக்கும் அந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இவருக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இதில் பலியானது இந்த பையன் யுகேஷ். உண்மைக்குமே சொல்லப்போனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும். எப்படின்னா, இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே கூடாது அப்படிங்கிறான ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும். சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு ஸ்கூலில் விளையாண்டுக்கு இருந்த அந்த பையங்க எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியில் இந்த பையனுடைய ஃப்ரெண்டு இவரை கூப்பிட்ருக்காரு, என்னை கூப்பிட்றாங்க வான்னு சொல்லி. அதனால அவர் கூட அந்த போன அந்த பையன் போன உடனே இந்த பையனையும் மற்றும் 2 பேரையும் சேர்ந்து, இவங்க 3 பேரையும் சேர்ந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அடித்ததோட இவங்க 3 பேரும் ஓடி வந்துட்டாங்க. ஆனால் இந்த பையன் இவங்க வீட்டில் பைக்கு வாங்கி கொடுத்து 4 நாள். அந்த பையனுக்குன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, பைக்கெல்லாம் வீட்டுக்கு போனால் திட்டுவாங்கன்னு சொல்லி, அதனால நீங்கள் இங்கே இருங்க, நான் அந்த பைக்கை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி இந்த பையன் போயிருக்காரு. போன உடனே அந்த பைக்கை எடுத்துகிட்டு வரும்போது நல்லா பாருங்கள், அந்த பைக்கை எடுத்துகிட்டு வரும்போது அடியை வாங்கிட்டு பைக்கை எடுத்துகிட்டு வரும்போது பிரசவமாக இருந்த ஒரு அம்மா அந்த வண்டியை நிப்பாட்டி இருக்காங்க. அந்த பையன் அவ்வளோ அடி வாங்கியும் அவங்க எதுக்கு நிப்பாட்டுறாங்கன்னு தெரியாமல் அந்த பைக்கை வந்து நிப்பாட்டி அவங்க ஏற்றுறதுக்காக நிப்பாட்டி இருக்காரு. ஆனால் அந்த பொம்பளை உண்மைக்குமே தாய் குலத்துக்கே பெண்களுக்கே கேவலம். இப்படியான அந்த சம்பவத்துக்கு இந்த பெண்ணும் ஒரு காரணம். இந்த பையனை விட்டுருந்தா அந்த பையன் போயிருப்பார், உயிருக்கு எதுவும் ஆயிருக்காது. அந்த பிரசவமாக இருந்த அந்த பொம்பளை இந்த பைக்கை நிப்பாட்டி அந்த பைக்கில் உள்ள கீயை எடுத்துட்டு இந்த பையனை மறைச்சிருக்கா. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து இந்த பையனை அடித்து அதே இடத்துல கொன்று இருக்காங்க. இந்த குடும்பம் எவ்வளோ பெரிய ஒரு குற்றத்தை செஞ்சுருக்கு பாருங்க. அழகான பையன், நல்லா படிக்கிற பையன், நல்ல பேர் எடுத்த பையன், இந்த முறை கூட நல்ல மார்க்ஸ் எடுத்த அந்த பையன், ஆனால் அநியாயமாக கொன்னுட்டாங்க. இது வந்து ஒரு விபத்தாக இருந்தால் கூட நம்ம விட்டுறலாம். ஒரு வாகனத்தில் அடிபட்டு நோய் நொடி வந்து அப்படி இறந்து போயிருந்தால் விட்டுறலாம். ஆனால் இது திட்டமாக வர சொல்லி இந்த குடும்பமே சேர்ந்து இந்த பையனை அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கான தண்டனை வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இதுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கே. இப்படியான ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஒரு சின்ன பையனே, அந்த வீட்டில் உள்ள பொம்பளாக்கள் கூட சொல்லலையே, ரெண்டு அடி அடிச்சுட்டு விட்டுருங்க, வேணாம் போயிடட்டும், பாவம், கொன்னா எல்லாரும் மாட்டிக்கிறணும், வேணான்னு ஒரு கொஞ்சமாக மனசாட்சியோடு சொல்ல வேணாமா? அடிக்கிறீங்களே, ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு அனுப்பியிருந்தா என்ன? கொல்ற வரைக்குமா அடிக்கணும்? ஒரு உயிர் போகிற வரைக்குமா அடிக்கணும்? அவனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடைசி உயிர் போகிற நேரம் அவன் என்னெல்லாம் நினச்சிருந்துருப்பான்னு. அது அந்த உடம்பு, சின்ன உடம்பு தாங்கியிருக்குமா அந்த அடியை? அது 5-6 பேர் மொத்த பேர் சேர்ந்து அடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு உண்மைக்குமே வெக்கமா இல்லையா? ஒரு சின்ன 16 வயசு பயலை 5-6 பேர் சேர்ந்து அடித்து கொண்டிருக்கீங்களே, வெக்கமா இல்லை? நீங்களாம் ஆம்பளைங்களா? உண்மைக்குமே நீங்களாம் ஆம்பளைங்களா? நீங்கள்லாம் மிருகத்துக்கு சமம். நீங்கள்லாம் மனுஷங்க கிடையாது, மிருகத்துக்கு சமம். மிருகம் கூட ஒரு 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 மிருகத்துக்கு ஆபத்துனா அந்த மிருகம் மற்ற மிருகம் வந்து காப்பாற்றும். ஆனால் நீங்கள் மிருகத்தை விட மோசம். இந்த பையனோட சாவுக்கு இந்த குடும்பம், ஒத்த மொத்த குடும்பம் காரணம். இதுக்கான தண்டனை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். உங்கள் பரம்பரையே இந்த தண்டனையை அனுபவிக்கும். உங்கள் பிள்ளை குட்டி பேர் அத்தனை பேரும் இந்த குற்ற உணர்ச்சியோடையே நீங்கள் வாழணும். இந்த பையனோட இறப்புக்கு பிறகு பாருங்க மக்கள் எவ்வளோ ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னு. இது வந்து திட்டமிட்டு செஞ்ச கொலை. அதனால ஒரு விபத்தாக இருந்தால், ஒரு வாகனத்தில் அடிபட்டிருந்தா எல்லாரும் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது திட்டமிட்டு செஞ்ச கொலை, வர சொல்லி கொலை பண்ணியிருக்கீங்க. உண்மைக்குமே நீங்கள் மனுஷங்க கிடையாது, நாயை விட கேவலம். இதுக்கான தண்டனை நீங்கள் தான் கொடுக்கணும் மக்களே. இந்த பையனோட முகத்தை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. எந்த இணையத்தை திறந்தாலும் இவருடைய வீடியோஸும் ஃபோட்டோஸும் தான். இவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, இவருடைய ஆத்மா சாந்தி அடைய.